நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க போறதில்ல.
ஏண்டா
சொல்லுவேன், உனக்கு புரியாது. மறுபடியும் தகராறு வேணாம்னு நினைக்கிறேன்.
டேய்
ஏன்டா பண்ணிக்க மாட்டேன்? உங்களை பெத்த பாவத்துக்கு வடிச்சு கொட்டியே இடுப்பே புடிச்சுக்கிடுச்சு.
டேய் டேய்
சரியா போச்சா? உன் இடுப்பு பிடிச்சுக்கிட்டதுக்காக எனக்கு கல்யாணத்தை பண்ணி என் இடுப்பு பிடிச்சுக்கணும்னு நினைக்கிறியா?
டேய், உனக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமா போயிடுச்சுடா. நாளைக்கு காத்தால இந்த ருக்கு பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டாடா.
நாளை காத்தால
ஏண்டா முடியாதுங்கறியா? டேய் டேய், யோ அம்மா பேட்ட, இப்பவே போய் அந்த அருமைக்காரன் பந்தல்காரன் ஏற்பாடு பண்ணு. இந்த பையன் இந்த ருக்கு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறாலியா பாக்குறேன்.
எல்லா மனுஷனும் பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் அவஸ்தைன்னு ஒரு சமயம் இல்லாட்டி ஒரு சமயமாவது நினைக்கிறான். ஆனா விடுபட முடியாம தடுமாறுறான். அவங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா நான் வாழ்ந்து பாக்குறேன்டா. நான் உங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு வாழ்வு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இந்த கண்ணாலும் அது இதெல்லாம் நமக்கு பிடிக்காது, ஒத்து வராது. ரெண்டு மனசும் ஒத்து போச்சுன்னா காலமுறை சேர்ந்து பொழப்போம். என் நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க உடனே நடைய கட்டலாம். உங்க நடவடிக்கை எனக்கு பிடிக்கலன்னா உங்களை அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். 3 வேளை சோறு, 3 மாசத்துக்கு ஒரு புடவை வாங்கி தரேன். எப்படி?
3 வேளை சோறு போட்டு 3 மாசத்துக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்து நமக்கு வாழ்க்கை கொடுக்கறாராம். நாம வேற வழியே இல்லாம இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி நினைக்கிறாரு. அக்கா, அண்ணங்கிட்ட அவுத்துடு நம்ம கதைய.
ஹலோ, நாங்க 4 பேரும் அக்கா தங்கச்சிங்க.
நீங்க தான் மூத்த அக்காவா?
நாங்க 4 பேரும் வயசுக்கு வர்றதுக்குள்ளேயே எங்க அப்பா நடுத்தெருவுக்கு வந்துட்டாரு. அப்புறம் தான் 4 பேரும் முடிவு பண்ணி முதலீடே இல்லாத இந்த தொழில ஆரம்பிச்சோம். இப்போ வெளியே இருக்கிற 7 டீ கடையில 5 எங்களுது.
டவுன்ல புதுசா போலீஸ் ஸ்டேஷன் திறந்திருக்காங்களே, அது எங்க வீடு தான், வாடகைக்கு விட்டுருக்கோம்.
அவ என் கடைசி தங்கச்சி. போன வருஷம் தான் +2ல பாஸ் பண்ணா. காலேஜ்ல சீட்டு கொடுத்தாங்க. நான் தான் இந்த தொழிலுக்கு ஹைஸ்கூல் படிப்பே போதும்னு நிறுத்திட்டேன். சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தொழிலுக்கு மரியாதையே இல்லாம போயிடுச்சு. 5 ரூபாய் 3 ரூபாய் வச்சிருக்கவெல்லாம் இங்க எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டா.
ஆமா, இது எதுக்கு?
சில லாரி டிரைவருங்க தூங்கிட்டா எழுப்புறதுக்கு அலாரம்.
அலாரமா?
என்னக்கா அண்ணன் பேசாம இருக்கிறாரு?
எல்லா இடத்துலயும்.
கல்யாண மாப்பிள்ளை எங்கீங்க? பொண்ணுகிட்ட என்னென்னமோ சொல்லி வர்றியான்லாம் கூப்பிட்டாராம.
தண்ணி மப்புல ஏதாவது வளர இருப்பான். கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் வராம போவானா? அதுவும் இல்லாம அவன் கேக்குற மாதிரி பொம்பளை எவ வருவா?
எவ்வளவு கட்டுடி சுடுதண்ணி ஊத்திக்கிறவ? காய் வைக்கிறது நானு, ஊத்திக்கிறது நீயா?
என்னடி முழிக்கிற?
காத்தால நான் ஊத்துன தண்ணி இப்ப நீ நெருப்பு போட்டு சூடு பண்ண உடனே தண்ணி உன்னோட ஆயிடுமான்னு கேட்க எனக்கு தெரியாத சித்தி.
அப்போ தண்ணி உன்னோடது, சூடு என்னோடதுங்கிறியா? ஒப்பாரி பாட்டுக்காரி.
ஆமா அப்படித்தான். வேணா உன் சூட்டை இந்த தண்ணில இருந்து பிரிச்சு எடுத்துக்கோ.
பிரிக்கிறேன்டி, பிரிக்கிறேன். என் சூட்டை நான் எடுத்துக்கிட்டேன், உன் தண்ணிய அள்ளிக்கடியம்மா அள்ளிக்க. ஊம குசுமுடி, அதாண்டி உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. கண்ணாலம் பேசிட்டு போனவன்ல ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தனுக்கு பைத்தியமே புடிச்சு போச்சு. அடுத்தடுத்து வரவெல்லாம் ஐயோ ஐயோன்னு அலறிட்டு ஓடுறான். நீ ஆயுசு முழுக்க ஒப்பாரி பாடி என் கழுத்தையே அறு. உங்க அப்பன் கழவனுக்கு நான் ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டு அறுத்தது போதாது?
ஆண்டவனே, நீ என் கூடவே இருக்கிறதுனால எல்லாம் நல்லபடியா நடக்கும். என்னை யாரும் எதையும் செஞ்சிட முடியாது, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மனுஷங்க போட்டுக்கிற சண்டைக்கு கடவுள்கிட்ட பைசல் போனா எப்படி? என்ன நீ சந்தையில பார்த்திருப்ப, உன்னையும் சந்தையில ஒப்பாரி படும்போது பார்த்துருக்கேன், இப்பயும் பார்த்துட்டேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுக்கு முன்னாடி என்னை பத்தி ஒரு சின்ன கொசுறு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு பொம்பளைங்கன்னா அவ்வளோ நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஆம்பளைங்க சுத்தமாக அபிப்பிராயமே கிடையாது. பண்ணாடைங்க. எனக்கு ஒரு பொண்டாட்டி தேவைன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பொம்பளை தேவைன்னு நான் இங்கே வந்திருக்கேன். வச்சு பொழைக்கிறேன் வரியா? இந்த சடங்கு சம்பிரதாயம், குழந்தை குட்டி, தாலி 3 முடிச்சு, இதிலெல்லாம் எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லை.
இதெல்லாம் இல்லாம ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் எப்படிங்க சேர்ந்து பழைக்க முடியும்? ஊர் எப்படிங்க ஒத்துக்கும்?
ஊரை தூக்கி அப்படி வை. நீ கூட தான் ஜாக்கெட் போடல, கேட்டா ஜாதி முறம்ப. ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சுன்னா சாகிற வரைக்கும் ஒன்னா பொழப்போம். இது எதுக்கு நடுவில் ஊரு 10 பேரு?
நாளைக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது நல்லது கெட்டதுன்னு வந்தா?
புருஷன் பொண்டாட்டிங்கிற வார்த்தையை சொன்னாலே அங்க நல்லது கெட்டது தானா வரும். ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லி பாரு, அங்க பிரச்சனையே வராது. சேர்ந்து பொழைக்கிறோம்னு வச்சுக்க. ஏன் நடவடிக்கை உனக்கு பிடிக்கலன்னா நீ போயிட்டே இருக்கலாம். உன் நடவடிக்கை எனக்கு பிடிக்கல, உன்னை அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒத்து போச்சுன்னு வச்சுக்க, சாகிற வரைக்கும் சேர்ந்து பொழப்போம். கேட்கறதுக்கு நல்லா இல்ல? யோசிக்கிறியா? நல்லா யோசி.
நம்மளை பத்தி இன்னொரு கொசுரு, இந்த கட்டாந்தர வெட்ட வெளி இதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளி முளைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஒரு முடிவு வா. கோழி கூறதுக்கு முன்னாடி ஊர் போய் சேரணும். யோசி.
என்னடி யோசிக்கிற? மேலதாளத்தோட தாலி கட்டிக்கிட்ட பொழப்பெல்லாம் மணந்து கிடக்குறாக்கு, சீலுப்படுது லோலுப்படுது. அடியே, நீ போறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு இல்லடி.
மனசுல ரொம்ப காயப்பட்டிருக்கார் போல இருக்கு. அவர் பார்த்த புருஷன் பொண்டாட்டி எல்லாம் ரொம்ப அசிங்கமா கொச்சையா வாழ்க்கைய நடத்திருக்காங்க போல இருக்கு. முரடனா இருந்தாலும் நல்லவரா இருக்காரு. என்னால் இவர் கையால ஒரு தாலியை கட்டிக்க முடியும், கட்டிக்குவேன்.
கெட்டிமலை வாசிங்கடா.
தள்ளுங்கடா. எவன்டா கட்டி மேல வாசிச்சவன்?
வெச்சி போலைக்கு ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஏய், என்னடா அது? என்ன காரியம்டா செஞ்சிருக்க?
மரியாதையா கையெடு. எனக்கு முன்னாடி பிறந்த ஒரே பாவத்துக்காக என் மேல கைய வச்சுட்ட. இன்னொரு தடவை என் நெஞ்சில கைய வச்ச
என்னடா செய்வ?
என்னடா அது?
நீ பார்த்த பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டா. அவளை வச்சுதான் நான் பொழப்பு நடத்த போறேன்.
ஏய், அவளை வச்சு நீ எப்படி பிழைக்கிறேன்னு நான் பாக்குறேன்டா.
டேய், நான் இவளை வச்சு பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு பையன்கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லடா. மாஸ்டர் மாடிங்க மாடி. இந்த முந்தானையும் வேட்டியும் ஒத்து போச்சுன்னா முந்தான பாய் ஆயிடும், வேட்டி போர்வை ஆயிடும். வெட்ட வெளியில மொட்டை பாறையில இவளோட குடும்பம் நடத்துவோம்டா. ஒரு பையன் என்ன கேள்வி கேட்க முடியாது.
இவன் முன்னாடியே கேட்கிறேன், உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னானா இல்ல கட்டிக்கிறானா?
டேய், பொட்டச்சிக்கிற போய் பேசிக்கிட்டு ஆம்பளை நான் கூப்பிட்டு வந்தேன்டா.
மனுஷங்க எல்லாருமே தனித்தனியா அயோக்கியனுங்க தான். கும்பலா சேர்றப்பதான் யோக்கியத்தை பத்தி பேசுவானுங்க. நீ என்ன பண்ற, அவ கழுத்துல ஒரு தாலியை கட்டிடு, அத ஊர் ஒத்துக்கும்.
உன் தத்துவத்தெல்லாம் அங்க போய் சொல்லு.
எனக்கு என்ன பிடிக்குதோ, நான் எது மேல இஷ்டப்படுறேனோ அதுதான் இங்க நடக்கணும். இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டேன். ஏறி வண்டியில என்ன பார்த்தா கேட்கற, எப்படி பொழைக்க போறேன்னு பொழைச்சு காட்டுற. ஏறி வண்டியில வேடிக்கை பாக்குற, வண்டி கட்டுறா.
டேய் நீ போடா, நீ போனா, நீ அவன் போனா இந்த பொண்ணு கல்யாணம் நானு. ஐயோ
கவுண்டர், நீ ஏன் வருத்தப்படுற? அவன் போனா போறான், உன் இன்னொரு தம்பி இல்ல, அவனுக்கு கட்டுவை இவள.
என்னங்க அவனை கூப்பிடுங்க. ஏய், அங்க கல்யாணம் நின்னு போச்சு, நீ தான் போய் தாலி கட்டணுமா? எந்திரி எந்திரி.
நான் தாலி கட்டணுமா? இதுக்கு ஆத்துக்கு போயிட்டேன்னு சொல்லிடு.
அவனும் போனா போறான்யா. உன் பொண்டாட்டி தான் ஏற்கனவே செத்துட்டால, நீ கட்டி அந்த பொண்ணு கழுத்துல தாலிய நாங்களாச்சும் பாத்துக்கிற கட்டு.
நம்ம கிட்ட போய் சவால் விடுறாங்க. பாபுல எப்படி அதிரு புதிரி இல்ல உள்ளவா?
என்னண்ணே நீங்க முத முதல்ல வீட்டுக்குள்ள போறீங்க, வேஸ்ட் அவுத்து விட்டு போங்கண்ணே.
இப்படியாடா? என்னடா இதெல்லாம்?
வாங்கிட்டு வந்தேன், கை தவறி.
இன்னும் 10,000 பெரியார் பிறந்தாலும் உங்களை திருத்த முடியாது.
16 அடி வாங்க.
எல்லாருக்கும் முதலிரவு எப்படி எப்படியோ எனக்கு எப்படி. அவர் கையால இன்னைக்கு எப்படியும் தாலி கட்டிக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்தது கொத்துக்கணும்.
நம்ம சுப்பு பாய் வாங்கி கொடுத்தான் புது துண்டு, காக்கா சரிக்க நல்லா இருக்குல்ல? அது என்னது கையில இப்படி கொண்டா? இதுவும் நல்லா தான் இருக்கு, கொண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ.
கத்துது. இந்த நாய்க்குட்டிலாம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியே தான் இருக்கணும். ஏன்னா எது எது எங்க இருக்கணும்னு ஒரு லட்சணம் இருக்குல்ல. ஆட்டுக்குட்டிலாம் வீட்டுக்குள்ள மேயக்கூடாது, வெளியே தான் மேயணும். மொத ராத்திரிக்கு கட்டலாம். நமக்கு இந்த கட்டலாம் ஒத்து வராது, கட்டாந்தர தான் ஒத்து வரும். எவ்வளோ கஷ்டமோ நஷ்டமோ கொள்கை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
கையில பாலை கொடுத்து கலகலன்னு சிரிச்சு கதவை சாத்துறதுக்கு இங்க யாரும் கிடையாது. வந்து இப்படி உட்காரு. வெளியே யாருக்கிட்டையும் உன்னை பத்தி விசாரிக்கல, உன்கிட்டையும் கேட்கல. என்னை பத்தி அவ்வளோவா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு பேருக்கு இதான் முத ராத்திரின்னு நினைச்சு வாழ்க்கையை ஆரம்பிப்போம். வா.
என்னை பத்தி நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் அப்படியெல்லாம் நான் இல்லை.
அதை பத்தி தான் பேச வேணாம்னு சொல்லிட்டேன்ல. இன்னையில இருந்து நீ நான் ஒழுக்கமா வாழ்க்கையை ஆரம்பிப்போம். எல்லா ஆம்பளை பொம்பளையும் முதல் ராத்திரி அன்னைக்கு இப்படி நினைச்சு வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டா பிரச்சனை இல்லை பாரு. என்ன யோசிக்கிற? கட்டாந்தரன்னா
இத 4 பேர் முன்னாடி கட்ட வேண்டியதில்லை. நீங்க கட்டினதாகவும் நான் வெளியில சொல்லல. இந்த கருகுமணியில கோத்திக்கிட்டு மறைச்சு வச்சுக்கிறேன். என்னோட திருப்திக்காக இதுல ஒரு 3 முடிச்சு போட்டுடுங்களேன்.
எனக்கு எது பிடிக்காதுன்னு நினைக்கிறனோ அதுல இழுக்க என்ன நினைச்ச நான் மகா கெட்டவனா மாறிடுவேன். இந்த கழுதையை கட்டுறதா இருந்தா இந்த டொம்பங்கரடையில வீடு கட்ட மாட்டேன். 10ஓட 11 அவ கழுத்துலயாவது தாலியை கட்டிட்டு தினமும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பேன். தெரியுமில்ல? என்ன தெரியுமா உனக்கு? எவனுமே செஞ்சு பார்க்க முடியாதுன்னு நினைக்கிற காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு ஆசைப்படுறவன். என்ன மிந்தி என்ன முரடன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப முரட்டு பைத்தியக்காரன் சொல்லிட்டு இருக்க போறான். சொல்லட்டுமே. இன்னைக்கு நான் நினைச்சேன்னா உனக்கு கெடுத்து விட்டு நாளை காலையில உன்னை துரத்திடுவேன். ஒரு பையன் ஒண்ணு கேட்க முடியாது. ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன். நீ இங்க வந்ததுக்கு உண்டான கூலி எவ்வளவு நினைக்கிறியோ அந்த பொட்டி உள்ள இருக்கு, எடுத்துக்க. இன்னைக்கு ராத்திரி பூரா டைம் தரேன். நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா, பயப்படாத. இந்த பொட்டச்சிங்க புத்தியே தானே. நாய்க்குட்டி வேற, நாய்க்குட்டி வெளியே தான் இருக்கும். போகும்போது எடுத்துக்க.